Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம green puri எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கலர் கலராக வித்தியாசமாக வெரைட்டியாக இருந்தால் குழந்தைங்களுக்கு, இப்போ இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப பிடிக்குது. அதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி புதினா தழை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்க்குறேன். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாவில் போட்டாச்சு. நல்லா கலந்துட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கீரையில் கூட கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக கீரை எடுத்து இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுடலாம். இதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ் எதுவுமே தேவையில்ல. வேணால் நீங்கள் தக்காளி தொக்கு கூட செஞ்சுக்கலாம், அப்படியே சாப்பிட்லாம். நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா காரமாக வேணுன்னா நீங்கள் இன்னும் கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக பூரி தேய்க்கிற மாதிரி தான் ஒரு உருண்டை எடுத்து மாவு தொட்டு தேய்ச்சி எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கிறேன். அதில் போட்டிங்கன்னா சூப்பரான green puri ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், மாவில் தொட்டு தேய்ச்சிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதில் போடலாம். சிம்பிளாக ஒரு தக்காளி, பச்சை தக்காளியே நீங்கள் அரைச்சி அது கூட இங்கே தாளித்து கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம்லாம் தாளித்து நீங்கள் மிளகாத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சு கூட அதுக்கு தொட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷு அதுவும் நல்லா தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும், உடனே செஞ்சிடலாம். சிம்பிள் தக்காளி தொக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் போட்டு எடுத்து சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான green puri ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க, வித்தியாசமாக இருக்கேன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். சூப்பரான green puri ready. Thank you.